Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு அற்புதமான ஒரு டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எதுக்கு அப்படின்னா நம்ம வெயிட்டை வந்து குறைச்சி நம்மளை அழகாக ஸ்லிம்மாக காட்டக்கூடிய ஒரு அற்புதமான டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஒரே ஒரு கப்பு மாவை வச்சு தான் நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது என்ன மாவு, இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, அது என்ன டிஷ் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ மறக்காமல் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஈஸியாகவே பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸு. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கேரட் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கேரட்டை வச்சு தான் ஒரு அற்புதமான டிஷ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேரட்டோட நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கோதுமை மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க கோதுமை மாவு. இந்த ரெண்டு பொருளை வச்சு நம்ம ஈஸியான ஒரு டேஸ்டியான ஒரு டிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். அது எதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா நம்மளோட வெயிட்டை வந்து லாஸ் பண்ணுறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகளை நீக்கிறதுக்கு இந்த டிஷ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த கேரட்டை ஃபஸ்ட்டு போய் அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்துட்டேன். நம்ம எடுத்து வச்சுருக்க கேரட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம போய் அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும், அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க, இதுலேயே தண்ணி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அது நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த சப்பாத்தி மாவோட இந்த கேரட்டை, துருவின கேரட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டாச்சு. அடுத்து நம்மளுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம அடுத்து தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து இது எப்பயுமே நம்ம பிசைகிற மாவு வெறும் சப்பாத்திக்கு பிசைவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எப்பயும் போல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க இதை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நம்ம எப்பயும் பிசைகிற மாதிரி நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் இது நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு உருட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கல் காஞ்சிருச்சு. நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தியை போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் அவ்வளோவா ஊற்றவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் லைட்டாக ஊற்றிக்கோங்க. நான் எண்ணெய் ஊற்றலை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம தேய்ச்சி வச்சுருக்க எல்லா சப்பாத்தியுமே போட போகிறோம். அதை போட்டு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதே மாதிரி எல்லா சப்பாத்தியுமே நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஈஸியான ரொம்பவே டேஸ்டியான ஒரு கேரட் சப்பாத்தி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வெயிட்டை வந்து லாஸ் பண்ணுறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஒரு சப்பாத்தியில், இந்த ஒரே ஒரு சப்பாத்தியில் 0.4 கிராம்ங்கிற நார்ச்சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இந்த ஒரு சப்பாத்தியில் இது இருக்குன்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அத்தனை சப்பாத்திலையும் அந்த பாயிண்ட் கிராம் தான் நார்ச்சத்து இருக்கும். நம்மளோட வெயிட்டை லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே முக்கியமானது நார்ச்சத்தும் கூட தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நார்ச்சத்து இந்த சப்பாத்தியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை காலையில் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் இல்லை மதியம், நைட்டு எண்ணெயே சேர்க்காம இதை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இதோட முழு சத்துமே உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வெயிட் வந்து கண்டிப்பாக ரெடியூஸ் ஆகி நீங்கள் ஸ்லிம்மாக அழகாக மாறுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தான் உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டை இந்த சப்பாத்தி தரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நான் கேரட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கேரட் பிடிக்கல அப்படின்னா முள்ளங்கி, பீட்ரூட், ப்ரோக்கோலி இந்த மாதிரியான வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.